இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம நீதிக்கட்சியின் ஆட்சி அப்படிங்கிறது 1920லேருந்து 1937 வரைக்கும் எந்த மாதிரியாக இருந்துச்சு, என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நீதிக்கட்சி அமைப்பு சட்டம் அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். நீதிக்கட்சி அமைப்பு சட்டம் அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு வந்து 1925ங்கிறத ஆன்சர். பர்டிகுலராக டேட் கூட கேட்கலாம், டிசம்பர் 19ன்னு சொல்லிடணும். ஓகேவா? ஓகே, செகண்ட் கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாமா? சென்னை சட்டமன்றத்தில் 127 உறுப்பினர்கள் இருந்தனன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான். ஸோ இது எந்த எலெக்ஷனை பேஸ் பண்ணினா முதல் எலெக்ஷன் 1920 நடக்கும். ஸோ அந்த எலெக்ஷனில் 127 உறுப்பினர்கள் இருப்பாங்க. சரிங்களா? இப்போ அப்படியே அடுத்த லைன் வாங்க. இவர்களில் ஆளுநரால் நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர்களும் அடங்குவர் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு. ஆளுநரால் செய்யப்பட்ட உறுப்பினர்களோடு சேர்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த கவுண்ட் வந்து 132ன்னு வரும். ஆனால் இதில் 127 தான் கொடுத்துருக்காங்க. அப்போனா கூற்று 1 என்னது? தப்பு. அப்படியே கூற்று 2 என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இவர்களில் ஒதுக்கப்பட்ட தொகுதி அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது. இந்த பிரிவில் 28 பிராமணர் இல்லாதவர்களும் 29 நியமன உறுப்பினர்களும் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கரெக்டு தான். ஒட்டு மொத்தத்தில் அந்த காலகட்டம், அதாவது 1920 பொறுத்த வரைக்கும் 3 பிரிவுகள் இருந்துச்சு. என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வகுப்புவாதி பிரதிநிதித்துவத்தை பேஸ் பண்ணி ஒரு தொகுதிகளாக பிரிப்பாங்க, சிறப்பு தொகுதிகள் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க, ஒதுக்கப்பட்ட தொகுதிகளும் பிரிப்பாங்க. இதில் இந்த ஒதுக்கப்பட்ட தொகுதிகள்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால தான் அதை மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஸோ 1920 ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் அப்படிங்கிற பிரிவில் 28 பிராமணர் இல்லாதவர்களும் அதே மாதிரி 29 நியமன உறுப்பினர்களுக்கும் வழங்கப்பட்டது. அப்போ கூற்று 2 அப்படிங்கிறது சரிதான். அப்படின்னா ஆன்சர் என்ன வரும்? ஆப்ஷன் பியில் கொடுத்துருக்கிற கூற்று 2 மட்டும் சரி அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேவா? ஓகே, இப்போ தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? சென்னை சட்டமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சென்னை சட்டமன்றம் வந்து 1861 தொடங்கியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமானது. சென்னை சட்டமன்றம் 1861. இப்போ நாலாவது கொஸ்டின் பாருங்கள். 1920 நவம்பர் மாதம் நடைபெற்ற தேர்தலில் அலுவலகம் சார்ந்த நியமன உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் அவ்வளோ முக்கியத்துவம் கிடையாது, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அலுவலகம் சார்ந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து ஆப்ஷன் ஏ 11 தான் ஆன்சர். ஸோ இந்த எலெக்ஷன், அதாவது 1920 நவம்பர் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம நீதி கட்சி வந்து 63 இடங்களில் ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருக்கும். சுயேட்சை வேட்பாளர்கள் வந்து 18 இடங்களில் ஜெயிச்சிருப்பாங்க. இதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க.
நீதி கட்சி 63 இடங்களில் ஜெயிச்சிருக்கும். அதாவது முதல் எலெக்ஷன் 1920 நடந்தது. இதில் சுயேட்சை வேட்பாளர்கள் 18 இடங்களில் ஜெயிச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேவா? ஓகே, இப்போ அஞ்சாவது கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாமா? அஞ்சாவது கொஸ்டினில் கூற்று 1 பாருங்கள். சென்னை சட்டமன்றத்தின் முதல் பொது தேர்தல் 1920 நவம்பர் மாதம் நடைபெற்றதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நமக்கு தெரியும் தானே, ஏன்னா நமக்கு முந்தின கொஷின்லேயே சொல்லிட்டாங்க 1920 நவம்பர் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? இது கரெக்டு தான். அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். இத்தேர்தலில் சொத்து மதிப்பின் அடிப்படையில் 12 லட்சத்திற்கு மேற்பட்டோர் வாக்களிக்கும் தகுதி பெற்றனன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவும் கரெக்டு தான். அதாவது மொத்தம் ஒரு 10 மில்லியன் மக்கள் இருப்பாங்க. அதில் வெறும் 12 லட்சம் பேருக்கு மட்டும்தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஓட்டுரிமை கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு பர்டிகுலர் அளவுக்கு அதிகமாக சொத்து வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த எலெக்ஷன், அதாவது 1920 நடந்த எலெக்ஷனில் ஓட்டுரிமை இருந்திருக்கும். இப்போ கூற்று 2 பாருங்கள். இத்தேர்தலில் சராசரியாக 24.9% வாக்குகள் பதிவாயிருக்குன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ சொல்லப்போனால் ஒரு 3 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்போ இது கரெக்டு தான். அதிகபட்சமாக மயிலாப்பூரில் பதிவாயிருக்கும். இந்த மயிலாப்பூர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் அதிகபட்சமாக ஓட்டு எங்கே பதிவாச்சுன்னு கேட்பாங்க, மயிலாப்பூர். அப்போ ஆன்சர் என்ன? சி. கூற்று 1 மற்றும் 2 சரிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? ஓகே, இப்போ சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்கள். நீதி கட்சியின் சட்ட சாதனைகளில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இது பாருங்கள். 1921 மே மாதம் சென்னை சட்டமன்ற தீர்மானத்தின்படி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட பெண்களுக்கான தடை நீக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது கரெக்டு தான். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தப்பு. 1921 மே மாதம் கொடுத்துருக்க தப்பு. ஏப்ரல் மாதம் என்ன பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் எலெக்ஷனில் பொண்ணுங்க என்ன பண்ண முடியாது, கலந்துக்கவும் முடியாது, ஓட்டு போடவும் முடியாது. ஸோ இந்த கான்செப்ட் வந்ததுக்கப்புறம் தான் 1926 டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி என்ன பண்ணியிருப்பாங்க, சட்டசபைக்கு தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஸோ இது ஒரு முக்கியமானது. அப்போ ரெண்டாவது லைன் அதான் கொடுத்துருக்காங்க. 1926 டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஓகேவா? ஸோ அப்போ ஏ தவறு, பி மட்டும் சரி. ஓகேவா? அப்போ நமக்கு பொருந்தாதான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அப்போ காரணம் ஏ பொருந்தாது அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? ஓகே, இப்போ செவன்த் கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாமா? இப்போ இந்த கொஸ்டினில் முதல் சட்டமன்ற தேர்தலில் ஆளுநர் ஆட்சி அவையின் நியமன உறுப்பினர்கள் துறைகளில் பொருந்தாத இணைகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஃபஸ்ட்டு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் கையில் நியமன உறுப்பினர்கள் ஒரு கேட்டகரி இருந்துச்சு. ஸோ அந்த கேட்டகரியில் அவர் என்ன பண்ணுவாருன்னா அமைச்சர்களை நியமனம் பண்ணுவார். இப்போ அப்படியே பாருங்களேன். ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, பொருந்தாத இணை எதுன்னு தான் கேட்டிருக்காங்க.
அப்படியே ஆப்ஷன் ஏக்கு வந்துடுவோம். வியோன் டேவிட்சன் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து உள்துறை அமைச்சர். இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுப்பேன்னா, டேபிள் எப்போவுமே வீட்டுக்குள்ளே தான் இருக்கும் ஞாபகம் வச்சுப்பேன். உள்ள அப்படின்னால உள்துறை அமைச்சர் அப்படின்னா ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரின்னாயிருமா. இப்போ ஆப்ஷன் பி பாருங்கள், சார்லஸ் தோதுக்கர் வருவாயின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுப்பேன்னா, எப்போவுமே நம்ம தோத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் மறுபடியும் என்ன பண்ணணும், அதில் கலந்துக்கணும், ஜெயிக்கிற வரைக்கும் கலந்துக்கணும். அப்போது நீங்கள் தோக்கும்போது மறுபடியும் கலந்துக்க என்ன தேவைப்படும், நிதி தேவைப்படுமா? அப்போ தோதுக்கர் நிதி ஞாபகம் வச்சுப்பேன். அப்புறம் சீல பாருங்கள், முகமது ஹபீபுல்லான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஹபீபுல்லா அப்படிங்கிறது ஹாப்பியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும், அதிகமாக வருவாய் வேணும்னு ஞாபகம் வச்சுப்பேன். அப்போ அதுக்கு வருவாய் வரும். பியும் சியும் மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ அது ரெண்டுமே தப்பு தான். சீனிவாச ஐயங்கார்னு கொடுத்துருக்காங்க, அவர் சட்டம் தான். ஓகேவா? ஓகே, லியோன் டேவிட்சன்னா உள்துறை அமைச்சர், சார்லஸ் தோதுக்கர்னா தோத்துட்டா நிதி தேவைப்படும். ஸோ நிதித்துறை அமைச்சர். முகமது ஹபீபுல்லா ஹாப்பியாக இருக்க வருவாய் வேணும், வருவாய் அமைச்சர். சீனிவாச ஐயங்கார் சட்ட அமைச்சர். அப்போது இதில் ரெண்டு தப்பாக இருக்குது, ரெண்டு சரியாக இருக்குது. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, பொருந்தாத இணைகள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலை, ரெண்டு இணைகள் வந்து பொருந்தலை. அப்போ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் ஆன்சர். எட்டாவது கொஷின் என்னன்னு பார்க்கலாமா? ஸோ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் நீதி கட்சியின் சட்ட சாதனைகளுள் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். இந்த ஒரு 4 கூற்று இருக்குது பாருங்கள், இதில் ஒன்று வந்து தப்பாக இருக்குது, அது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ கூற்று 1 பாருங்கள். 1920இல் சென்னை மாநகராட்சி சென்னை 1000 விளக்கு பகுதியில் இருந்த பள்ளிகளில் இலவச மதிய உணவு வழங்கியதற்கு சட்டமன்றம் அங்கீகாரம் அளித்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான். இதுவே பின்னர் காலை உணவு திட்டமாக விரிவடைந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாறி இருக்கு. என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். 1920இல் சென்னை மாநகராட்சி சென்னை 1000 விளக்கு பகுதி இதெல்லாம் கரெக்டு இருந்த பள்ளிகளில் இலவச மதிய உணவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மட்டும் தப்பு. அப்போ அவங்க மொத மொத கொடுக்கும்போது இலவச காலை உணவு தான் கொடுத்துருப்பாங்க. அப்போது அதை அப்படியே மாற்றி கொடுத்து வச்சுருக்காங்க, இலவச மதிய உணவுன்னு. அப்போ இதில் என்ன வரும், இலவச காலை உணவு வழங்கியதற்காக சட்டமன்றம் அங்கீகாரம் அளிச்சிருக்கும். அதுவே பின்னாடி என்னவா மாறி இருக்குன்னா மதிய உணவு திட்டமாக மாறி இருக்கும். அப்போ கூற்று 1 அப்படிங்கிறது ஆஸ் யூஷுவல் என்ன ஆயிடுச்சு, தப்புன்னு ஆயிடுச்சா? ஓகே, இப்போ கூற்று 2 பாருங்கள். 1922 டிசம்பர் 18ஆம் நாள் ஹிந்து சமய அறக்கட்டளை சட்ட மசோதா அறிமுகம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று வந்து கரெக்டு தான். ஸோ நான் இந்த கொஷினை வந்து குரூப் 2 எக்ஸாமில் எதிர்பார்க்குறேன், கண்டிப்பாக கேட்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1922 டிசம்பர் 18 ஹிந்து சமய அறக்கட்டளை சட்ட மசோதா அறிமுகம் செஞ்சுருப்பாங்க.
அப்போ கூற்று 2 அப்படிங்கிறது சரி. அப்படியே கூற்று 3 என்னென்னு பார்க்கலாமா? இந்த கூற்று 3 பாருங்கள். 1925ஆம் ஆண்டு இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு விதத்தில் கரெக்டு தான். ஏன்னா நம்ம ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும் 1926ன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒரு வேளை ஆப்ஷனில் 1926 அப்படிங்கிற ஒன்றை பார்க்கல, அதுக்கு மேலே 1925ன்னு கொடுத்துருக்காங்கன்னா அதுவும் கரெக்டு தான். ஏன்னா சு வெங்கடேஸ்வரன் புக்கை பொறுத்த வரைக்கும் 1925ன்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் முக்கால்வாசி ஸ்கூல் புக்குக்கே முக்கியத்துவம் கொடுங்க. அப்படியே கூற்று 4 பாருங்கள். பஞ்சவர்கள், தீண்டத்தகாதவர்கள், அரிஜன்கள் அப்படிலாம் என்ன சொல்லியிருப்பாங்க? இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு ஆதி திராவிடர்கள் அப்படின்னு ஒரு பேர் வச்சது யார்? நீதி கட்சியோட ஒரு மிகப்பெரிய சாதனைகள் அதுவும் ஒன்று. அப்போ கூற்று 4ம் சரிதான். நம்ம அப்படியே ஆல்ரெடி பார்த்துட்டோம். கூற்று 1 வந்து தப்பாக இருந்துச்சுல்ல, அப்போ ஆப்ஷன் ஏ கூற்று 1 தவறு. ஓகேவா? ஓகே, இப்போ 9வது கொஸ்டின் பார்க்கலாம். நீதி கட்சியின் முதல் அமைச்சரவை எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை நடைபெற்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எப்போவுமே முதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். நீதி கட்சியின் முதல் அமைச்சரவை எந்த ஆண்டில் இருந்ததுன்னா 1920 டிசம்பர் 17லேருந்து 1923 செப்டம்பர் 11 வரைக்கும் நடந்திருக்கும். நான் மறுபடியும் ஒருத்தர் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீதி கட்சியின் முதல் அமைச்சரவை எந்த ஆண்டுலேருந்து எந்த ஆண்டு வரைக்கும் நடந்துச்சுன்னு கேட்பாங்க. 1920லேருந்து 1923. இன்னும் டெப்த்தானா டிசம்பர் 17லேருந்து செப்டம்பர் 11 வரைக்கும் நடந்திருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ 10வது கொஸ்டின் பாருங்கள். அரசாங்க எதிர்ப்பு குழுவினர் என்ற அமைப்புடன் பொருந்தாதவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த அரசாங்க எதிர்ப்பு குழு அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். அதாவது நமக்கு தெரியும், நீதி கட்சியோட முதல் தலைவர் யார்? தியாகராஜ செட்டியார் இருப்பாரா? ஸோ அவர் என்ன பண்ணுவாருன்னா யாரையுமே கலந்து ஆலோசிக்காமல் சொந்தமாக நிறைய முடிவுகள் எடுப்பார். அதே மாதிரி ஒத்துழையாமை இயக்கத்துக்கு ஆதரவாக நாடே குரல் கொடுத்துட்ருக்கோம். இவர் மட்டும் பிரிட்டிஷ்காரங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்ருப்பார். ஸோ இது மட்டும் கிடையாமல் முதல் அமைச்சரவையில் ஒரு தமிழ்காரங்க கூட இருக்க மாட்டாங்க, தெலுங்குக்காரங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துருப்பாரு. ஸோ இதை எதிர்த்து நீதி கட்சிக்குள்ளேயே இன்னொரு அமைப்பு உருவாகுது. அதுதான் அரசாங்க எதிர்ப்பு குழு அப்படிங்கிற இந்த அமைப்பு. ஸோ இந்த அமைப்பில் முக்கியமாக ஒரு 3 பேர் இருந்திருப்பாங்க. யாருன்னா சி நடேச முதலியார். இதில் வந்து சி வந்து நெடில் கொடுத்துருக்காங்க, இது டைப்பிங் மிஸ்டேக் தான். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. சி நடேச முதலியார், ரெண்டாவது வந்து டி.ஏ. ராமலிங்கம், மூணாவது வந்து சிஆர் ரெட்டி அப்படிங்கிறவர். ஸோ இவங்க 3 பேருமே உண்டு. ஆனால் இந்த நாலாவதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், சிவிஎஸ் நரசிம்மராஜு, இவர் வந்து கிடையாது. அப்போது ஆப்ஷன் டி அப்படிங்கிறத ஆன்சர். ஏன்னா நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. இப்போ 11வது கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டினில் சுயராஜ்ய கட்சிக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி 1922 செப்டம்பர் 7 அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? ஓகே, இப்போ 12வது கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாமா? இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் பனகல் அரசனின் ஆட்சியில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. பனகல் அரசரை பற்றி தெரிஞ்சால் நம்ம இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஏ பாருங்கள். தியாகராஜ செட்டியார் பரிந்துரையின் அடிப்படையில் ஆளுநர் வெலிங்டன் அப்படிங்கிறவர் பனகல் அரசரை முதலமைச்சராக நியமித்தார்னு கொடுத்துருக்காங்க. இந்த லைன் அப்படியே கரெக்டு. ஸோ இவங்க அமைச்சரவையில் பட்ரோ அப்படிங்கிற அமைச்சர் இருப்பார். மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், தியாகராஜ செட்டியார் பரிந்துரையின் அடிப்படையில் ஆளுநர் வெல்லிங்டன் பிரபு என்ன பண்ணுவார்? பனகல் அரசரை முதலமைச்சராக நியமிப்பார். இவரோட அமைச்சரவையில் பட்ரோன்னு ஒருத்தர் இருப்பார். அப்படியே பி பாருங்கள். பின்னு என்ன கொடுத்துருக்காங்க? பனகல் அரசரின் ஆட்சியின் போது தான் வன்னியர் வகுப்பைச் சேர்ந்த உறுப்பினரான மாணிக்கவேலு நாயக்கர் நீதி கட்சி அரசாங்கத்தின் பாராளுமன்ற செயலாளராகவும் நீதித்துறை அமைச்சராகவும் இருந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்றே ஒன்று மட்டும் தப்பு. என்னதுன்னா நீதித்துறை அமைச்சர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது கிடையாது. அவர் என்னவா இருப்பாருன்னா வருவாய்த்துறை அமைச்சராக இருப்பார். அப்போ பி அப்படிங்கிறது பொருந்தலை, தப்பானது. மறுபடியும் ஒரு தடவை வாசிக்கிறேன். பனகல் அரசர் ஆட்சியின் போது தான் வன்னியர் வகுப்பைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரான மாணிக்கவேலு என்ன பண்ணியிருப்பார்? வருவாய்த்துறை அமைச்சராக இருப்பார். இப்போ அப்படியே சி பாருங்கள். நீதி கட்சியின் இரண்டாவது அமைச்சரவை எப்போ அமைச்சிருப்பாங்க? 1923 நவம்பர் மாதம் அமைச்சிருப்பாங்க. ஓகேவா? ஓகே, நமக்கு ஆல்ரெடி பார்த்தோம், முதல் அமைச்சரவை பார்த்தோம் இல்லையா? 1920 டிசம்பர் 17 23 செப்டம்பர் 11 வரைக்கும் பார்த்தோம். ஸோ அதே மாதிரி இரண்டாவது அமைச்சரவை அப்படின்னு கேட்டால் 1923 நவம்பர் 19. இது முக்கியம் கிடையாது, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஆப்ஷன் டி பார்க்கலாமா? 1923 நவம்பர் 27ஆம் தேதி நீதி கட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சிஆர் ரெட்டி முன்மொழிந்தார்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இது கரெக்டு. இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா முதல் நம்பிக்கையில்லா தீர்மானம் யார் முன்மொழிஞ்சிருப்பா? சிஆர் ரெட்டி தான். ஸோ இந்த தீர்மானம் வந்து 1923 நவம்பர் 27ஆம் தேதி முன்மொழிஞ்சிருப்பார். அதனால் இதுவும் கரெக்டு தான். நம்ம பார்த்துட்டோம். என்ன கேட்டிருக்காங்க? பனகலரசன் ஆட்சியில் பொருந்தாது இதுதான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் பொருந்தலை. அப்போ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். 13வது கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாமா? ஸோ இந்த கொஸ்டினில் நீதி கட்சியின் தலைவர்களை கால வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள், நமக்கு தெரியும் முதல் தலைவர் யார்? பி தியாகராஜ செட்டியார் தானே. அப்போ 4 தான் ஃபஸ்ட்டு வரும். எல்லா ஆப்ஷன்லேயும் 4 தான் முதல்ல இருக்குது. ஓகே, அப்போ ரெண்டாவது யார் வருவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராமராயன் கொடுத்துருக்கேன் பாருங்கள், இவர் தான் வருவார். ஸோ இவர் தான் ரெண்டாவது. இவருக்கு அடுத்து யார் வருவார்னா நம்ம ராமகிருஷ்ண ரங்காராவ், அதாவது பொப்பிலி அரசர், அவர் தான் வருவார். ஸோ இவர் தான் மூணாவது. கடைசியாக முனுசாமி, அதாவது இங்கே இருக்கவங்கள கடைசியாக முனுசாமி வருவார். ஸோ இதை பேஸ் பண்ணி நான் அனலைஸ் பண்ணும்போது எனக்கு ஆப்ஷன் பி தான் கரெக்டாக இருக்கும். அப்போ நமக்கு தெரியும் நீதி கட்சியோட முதல் தலைவர் வந்து தியாகராஜர், அதுக்கப்புறம் ராமராயன் வருவார், அதுக்கப்புறம் ராமகிருஷ்ண ரங்காராவ்னு சொல்லக்கூடிய பொப்பிலியரசர், அதுக்கப்புறம் முனுசாமி வருவார். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேவா? ஓகே. இப்போ 14வது கொஷின் பாருங்கள். 1923 நடைபெற்ற தேர்தலில் சுயேட்சை வேட்பாளர்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். சுயேட்சை வேட்பாளர்கள் மொத்தம் எத்தனை பேர் கலந்துருப்பாங்கன்னா நமக்கு தெரியும் 6 பேர் தான் கலந்துருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1923 தேர்தலில் சுயேட்சை வேட்பாளர்களோட எண்ணிக்கை 6. இதை தவிர்த்து நீதி கட்சியை சார்ந்தவங்க மொத்தம் 44 பேர் ஜெயிச்சிருப்பாங்க. அது ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் சுயராஜ்ய கட்சி முதல் முதலாக களத்தில் இறங்கியிருப்பாங்க. 11 பேர் கலந்துருப்பாங்க. அந்த 11 பேருமே ஜெயிச்சிருப்பாங்க. இந்த கொஸ்டினை இன்னொரு தடவை சொல்கிறேன். 1923 நடைபெற்ற தேர்தலில் சுயேட்சை வேட்பாளர்களின் எண்ணிக்கை எத்தனை? 6 அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 15வது கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டின் 1923 தேர்தலின் அடிப்படையில் சரியான இணைகள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்டெப்த்தாக போயிட்டேன். ஸோ இந்த கொஸ்டின்லாம் கேட்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இதில் இந்த எலெக்ஷனில் பிராமணர்களுக்கு எவ்வளோ இடம் கொடுத்தோம், இஸ்லாமியர்களுக்கு எவ்வளோ கொடுத்தோம், முஸ்லீம்ஸுக்கு எவ்வளோ கொடுத்தோம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ ஏ பாருங்கள், பிராமணர் அல்லாதவர்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பிராமணர் இல்லாதவங்க 61 இடம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி முகமதியர்கள், யார் முகத்தை மூடிக்கிட்டே போவா? பேய் தான் முகத்தை மூடிட்டே போகும் இல்லையா? அப்போ முகமதியர்கள், அப்புறம் முகத்தை மூடிட்டே யார் போவா? பேய் போகும். பேயோட நம்பர் 13 தானே. அப்போ முகமதியர்கள் 13. கிறிஸ்தவர்கள் வந்து யாரை பார்த்தும் என்ன பண்ண மாட்டாங்க? அஞ்ச மாட்டாங்க. கடலுக்குள்ளேயே என்ன பண்ணுவாங்க? அசால்ட்டாக போட்டு விடக்கூடியவங்க இல்லையா? அப்போ கிறிஸ்தவர்கள் யாரை பார்த்தும் அஞ்ச மாட்டாங்க. இந்திய கிறிஸ்தவர்கள் 5, ஆங்கிலோ இந்தியர்கள் 6. இந்த இதை சும்மா பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒரு வேளை கேட்கலாம். ஓகேவா? இந்த டாப்பிக்கில் முதல் 15 கொஷின் பார்த்துட்டோம். ஸோ அதே மாதிரி இன்னொரு 15 கொஷின் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் ஓரளவு பார்த்துட்டோன்னா இந்த டாப்பிக்கே நம்ம ஓரளவு என்ன பண்ணிடலாம், கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இந்த டாபிக் சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஸோ ஒரே வீடியோவாக போடலான்னு தான் பார்த்தேன். இதுவே நமக்கு என்ன வந்துருச்சு, ஒரு 15 நிமிஷம் கிட்டே வந்துருச்சு. ஸோ அதையும் போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 40-45 நிமிஷம் கிட்டே போயிடும். அதனால் இதை நான் 2 வீடியோவாக ஸ்ப்ளிட் பண்ணுறேன். பார்ட் 2 வீடியோ சீக்கிரமாகவே வரும். Thank you.